Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டை வல்லநாடு கருப்பர் துணையோடு கன்ஸ்ட்ரக்ஷன் கணேசன் அவரது ஆத்தே காலை.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் பனங்குடி நாடு பனங்குடி கண்ணன் கால்வெட்டு நினைவுகள் வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலே பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டை வல்லநாடு கருப்பு துணையோடு கணேசன் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ஆத்தே காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம் பனங்குடி நாடு கால்முட்டு கண்ணன் நினைவு குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுதனை பெறுவதற்கு ஒரு காளையா
ஒன்பது கல்லூரி மாணவர்களா என பொருத்திருந்து பார்ப்போம்.
என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆண்டாமா?
களமெல்லாம் அப்போ போக அப்ப அப்ப விழா கமிட்டி போக போ, நாலு பேர் போங்க.
அண்ணே காயம்னா பஸ் ஸ்டாண்ட் பண்ணிக்கங்கண்ணே.
விழா கமிட்டி போக போ. காயமான பாருங்க, காயமான தூக்கிட்டு போங்க. அப்ப பாருங்க, அப்ப போங்கப்பா, இங்க போங்கப்ப, சீக்கிரம் போங்க. காயமான பாருங்க, காயமான தூக்கிட்டு போங்க. சீறி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அப்போ காயம் மட்டும் தான் போயிருக்க. சப்சூடு கை தூக்கிட்டு ஒரு ஆள் இறங்கிக்கலாம். ஒரு ஆள் சப்சூடு இறங்கிக்கலாம். கை தூக்குங்க. யார் இறங்குன்னு சொல்லிட்டு கை தூக்கி காட்டிட்டு இறங்குங்க. சப்சூடு இறங்க ஒரு ஆள் இறங்கிக்கலாம். அப்ப ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு மூணு ஒரு ஆள் இறங்கலாம்டா.
எட்டு பேர் இருக்காப்பா. சப்ஸ்டியூட் தான் இறங்குவாங்க.
அத ஒரு ஆள் இறங்கிக்கலாம். யாருன்னு சொல்லிட்டு இறங்கிக்கங்க. சப்சூடு இருந்தா இறங்கிக்கங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காலையா
ஒன்பது கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா?
மறுகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். ஆம்புலன்ஸ் எங்கப்ப? நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் எங்க இருக்கிறீங்கப்ப? அப்ப வழி விடுங்கப்ப.
அப்போ ஆம்புலன்ஸ் வாங்க. நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் தயாரா இருங்க. வாடிவாசல் பக்கத்திலே நில்லுங்க. பசங்க எதுவும் காயப்பட்டாங்கன்னா டக்குன்னு கூட்டிட்டு போயிருங்க.
காயம் மட்டும்தான் சச்சு இறங்கிடலாம்னு.
சப்ஸ்டியூட் இருக்கீங்களா தம்பி? சப்ஸ்டியூட் இருக்கீங்களா? கை தூக்கி இறங்கிக்க.
இதற்கு அடுத்தபடியாக சென்னை புகழ் இளங்கோ அவரது காளை, அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பாகை வாய்க்கோட்டை நாடு வாசுகி அம்மா துணையோடு அம்மன் பட்டி அப்பு பேன்ஸ் கிளப்புகள் வீரர்கள் தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
சீட்டு அப்போ ஆம்புலன்ஸ் வாங்க. நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ். அப்போ நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் வாங்க வாங்க. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் நாட்டரசர் கோட்டை வல்லநாடு கருப்பர் துணையோடு கணேசன் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ஆத்தே காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் பனங்குடி நாடு கால்முட்டு கண்ண நினைவு குழு மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழக வெற்றி கழகம் இளையாங்குடி கிழக்கு ஒன்றிய திரு அப்பு கண்ணன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது.
இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழக வெற்றி கழகம் இளையாங்குடி கிழக்கு ஒன்றியம் திரு அப்புக்கண்ணன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு ஒரு காலையா
ஒன்பது கல்லூரி மாணவர்களாக என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க,
உங்களது கர ஓசை
வீரர்களை நோக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா.
ஒரு காளையா.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஆறு நிமிடங்கள் நிறைவடைந்துவிட்டது என்பதை பெருமை சேர்த்து தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
ஆறு நிமிடம் முடிஞ்சு. மாடு களம் இழுக்கப்பட்டு ஆறு நிமிடங்கள் முடிவுற்றது.
ஆறு நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டை கணேசன் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ஆத்தே காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் பிடித்த தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம்
பனங்குடி நாடு
கால்முட்டு கண்ணன் நினைவு குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுதனை பெறுவதற்கு ஒரு காளையா
ஒன்பது நண்பர்களாக என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா?
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா
வீரர்களே களம் காளைக்க
இல்லை வேங்கை கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசகி என்று பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்திலே திணித்து
உறவினரில் ஊக்க குரல் கேட்டு ஆடு மாட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் உன்னை தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா?
இல்லை அந்த காளையிலே கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்த பார்ப்போம். சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டை மண்ணிற்கு பெருமை சேர்த்திட வல்லநாடு கருப்ப துணையோடு கணேசன் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ஆத்தே காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் பனங்குடி நாட்டிற்கு பெருமை சேர்த்திட பனங்குடி நாடு கால்முட்டு கண்ணன் நினைவுக்குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு ஒரு காளையா? இதற்கு அடுத்தபடியாக சென்னை புகழ் இளங்கோ அவரது காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்ட பாகை வாய்க்கோட்டை நாடு வாசுகி அம்மா துணையோடு அம்மன்பட்டி அப்புதான் வீரர்கள். அதற்கடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஐஓபி பாலா அவரது குழந்தை காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக பனிரெண்டு ஐயனார் துணையோடு பெத்தாச்சி குடியிருப்பு மாணிக்க வாசகர் வடமாடுகள் வீரர்கள். அதற்கடுத்தபடியாக சமத்துவபுரம் தலைவர் கு காளிதாஸ் சூரக்குடி அதியமான் படியான் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பாகை வாய்க்கோட்டை நாடு தொழிலதிபர் புகழேந்தி சார்பாக கருங்காலக்குடி எஸ் எஸ் நண்பர்கள் தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு பழனி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, ஒன்பது வீரர்களா, கட்டிட மேனியா? நாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம். லாஸ்ட் பார்ட் டென் நிமிஷம், கடைசி பத்து நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களை ஓக்கா மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டை மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா. வல்லநாடு கருப்பர் துணையோடு
கன்ஸ்ட்ரக்ஷன் கணேசன் அவரது ஆட்டே காலை.
அந்த காலையிலே அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் பனங்குடி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடா. கால் முட்டு கண்ணன் நினைவு குழு மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில பரிசு தொகை பெறுவதற்கு ஒரு காலையா,
அண்ணே காப்பி அண்ணே, சாப்பாடு வாங்கிங்க, சாப்பாடு கீழே கீழே வந்துட்டாப்ல. எங்கள் அழைப்பில் ஏற்று விழாவினை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்றார் காமாட்சி டீ ஸ்டால் உரிமையாளர் திரு கோபால் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள். காமாட்சி டீ ஸ்டால் உரிமையாளர் திரு கோபால் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள். அப்புறம் சாப்பாடு இங்க இருக்க மெடிக்கல் டீம்ல கொடுத்துருங்க. மெடிக்கல் டீமுக்கு, காவல்துறைக்கு, நூத்தி எட்டுக்கு எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துருங்க. நீங்க கொண்டு போய் கொடுத்துருங்க, உள்ள வர மாட்டாங்க எல்லாரும். எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துருங்க, தண்ணி பாட்டில் கொடுத்துருங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களை ஓக்கா மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா?
ஒரு காளையா, கட்டுடல் வேணியா. அப்ப போட்டோகிராஃபர் யாராச்சும் வந்துருந்தீங்கன்னா வந்து சாப்பாடு வாங்கிட்டு போயிருங்க. இங்க வந்துருங்க, கமிட்டிக்கு முன்னாடி, ஸ்டேஜுக்கு முன்னாடி வந்துருங்க. போட்டோகிராஃபர் இருந்தீங்கன்னா சாப்பாடு வாங்கிட்டு போயிருங்க. அப்ப ஹலோ ஹலோ சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டை மண்ணிற்கு பெருமை சேர்த்திட வல்லநாடு கருப்பர் துணையோடு கணேசன் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ஆட்டே காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் பனங்குடி நாடு கால்முட்டு கண்ணன் நினைவுக்குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆகாம மல்லி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒரு காலையா,
தொடர்ந்து களங்காணக்கூடிய சென்னை புகழ் இளங்கோவன் அவரது அவரது காலை, அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு வாசுகி அம்மா துணையோடு அம்மன் பட்டி அப்பு டான்ஸ் தங்களை தயார்படுத்திக் கொண்ட வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அம்மன் பட்டி அப்பு டான்ஸ் கிளப் வந்திருக்கப்ப அம்மன் பட்டி அப்பு அப்பு டான்ஸ் கிளப் உள்ள வந்திருக்க, உள்ள வந்திருக்க. அப்போ இந்த சைடுல இவ்வளவு பேர் உட்கார்ந்துருக்கீங்க, விழா கமிட்டி யாருன்னு சொல்லாத சொல்லுங்க. இங்க பாருங்க, எண்பது பேர் உட்காந்துங்க பாருங்க, சைடுல பாருங்க, எண்பது பேர் உட்காந்துருக்காங்க. இவங்கெல்லாம் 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 கமிட்டியா எல்லாருமே போடு. என்ன சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களை நோக்கம் அறிந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
நாட்டரசன் கோட்டை மண்ணிற்கு பெருமை சேர்த்திடமா.
பனகுடி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
நாட்டரசன் கோட்டை
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் ஃபைவ் நிமிஷம், கடைசி ஐந்து நிமிடம்.
கடைசி ஐந்து நிமிடம், லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நாட்டரசன் கோட்டை வல்லநாடு கருப்பர் துணையோடு கணேசன் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ஆத்தே காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
நெஞ்சிருக்கும் தன் தெம்பில் நஞ்சிருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்களாக கொம்பின் கூர் கண்டு தயங்காது, தரையின் சூடு கண்டு ஒடுங்காது, செயல் ஒன்று பெயராக பெயர் ஒன்று சுவடாக சுவடு ஒன்றே வரலாறு ஆக ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் பனங்குடி நாட்டிற்கு சொந்தக்காரர்கள். பனங்குடி நாடு கால்முட்டு கண்ணன் நினைவுக்குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் போர் மினிட்ஸ், கடைசி நான்கு நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் போர் மினிட்ஸ், கடைசி நான்கு நிமிடம்.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நாட்டரசன் கோட்டைக்கு புகழ் ஓங்கிடவா
பனகுடி நாட்டிற்கு ஓங்கிடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நாட்டரசன் கோட்டையா பணங்குடியா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடிக்கிறீர்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா?
ஒரு காளையா.
லாஸ்ட் ஃபார் த்ரீ நிமிஷம், கடைசி மூன்று நிமிடம்.
கடைசி மூன்று நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களை ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
தொடர் போட்டியிலே களம் காண்பதற்காக சென்னை புகழ் இளங்கோவன் அவரது காலை. அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக பாகை வால்கோட்டை நாடு வாசுகியம்மா துணையோடு அம்மன்பட்டி அப்பு பேன்ஸ் கிளப். சீக்கிரம் வந்துங்கப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
அப்பு அம்மன்பட்டி அப்பு பேன்ஸ் கிளப் உள்ள வந்திருக்கா, உள்ள வந்திருக்கா, உள்ள வந்திருக்கா. சிவகங்கை மாவட்டம் ஆவரங்காடு சென்னை புகழ் இளங்கோவன் அவரது காலை. அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக வாசுகியம்மாள் துணையோடு அம்மன்பட்டி அப்பு பேன்ஸ் கிளப். கடைசி இரண்டு நிமிடம், கடைசி இரண்டு நிமிடம், கடைசி இரண்டு நிமிடம். லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டு நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தலைமை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா, ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா, கரும நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா வந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை நாட்டரசன் கோட்டை மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார்.
வல்லநாடு கருப்பர் துணையோடு
கணேசன் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ஆட்டே காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடம்.
லாஸ்ட் ஃபார் ஒன் நிமிஷம், கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
நாட்டரசன் கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்தினார். வல்லநாடு கருப்பர் துணையோடு கணேசன் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ஆட்டே காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. அப்போ ஆரவாரம் பண்ணக்கூடாது, அப்போ ஆரவாரம் பண்ணக்கூடாது. இப்போ.